Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
சார், காங்கிரஸோட விஜய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு அலிகேஷன் தொடர்ந்து போயிட்டே இருந்தது. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் நேரடியாக விஜயை வந்து பார்த்திருக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. எப்படி பார்க்க?
இது முக்கியமான நிகழ்வுங்க. ஏன்னா தினமலரில் இது பேனர் நியூஸ்.
ஆமாம்.
கடந்த காலங்களில் வந்த பேனர் நியூஸில் நிறையா பொய்யும் புரட்டும் இருக்கும்.
ம்
ஆனால் இந்த முறை இது உண்மை. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். விஜய் நான் பார்த்த உண்மைன்றார் அவர்.
ம்
அப்போ இப்போ தான் காங்கிரஸ் தூதுக்குழு ஐவர் குழு ஸ்டாலினை போய் சந்திச்சது தொகுதி பங்கீடு சம்மந்தமாக.
ஆமாம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார், நாங்கள் எங்கள் கட்சியில் அப்படி ஒரு குழு போடுவோம், அது பிறகு நீங்கள் வந்து பாருங்கண்ணா. வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் இன்னும் புதுசாக 2-3 கட்சி திமுக கூட்டணிக்குள்ளே வரதால இப்போ இருக்கவங்களுக்கு 21 சீட்டு கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் குறைக்க போகிறாங்கன்னு ஒரு ரூமர் வந்தது. அப்புறம் இன்றைக்கி தினமலர் எதிர்க்கிறது என்னென்னா 39 வரைக்கும் அவங்க கேட்டாங்க, திமுக 25 தான் அவங்க லாஸ்ட் டைம் கொடுத்ததான் கொடுப்போன்னு சொல்கிறாங்க.
ம்
விஜயோட போனால் வந்து கிட்டத்தட்ட வந்து 45-50 சீட்டு ஆட்சியில் பங்கு வரைக்கும் விஜய் தயாராக இருக்காருன்றாங்க.
6. ம்
பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் சந்தித்திருப்பது என்பது அதை அவரே ஊர்ஜிதப்படுத்தி இருப்பது என்று ஏன் வேணால் மற்ற விஷுவல்ஸ்லாம் இல்லை. நிச்சயமாக இது ஒரு சீரியஸ் டெவலப்மெண்ட். திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே என்னமோ நடந்துகிட்டு இருக்குது. அவங்க சீட் பேரத்துக்கு 35 பொதுக்குழு வந்து பேசணும்னா லாஸ்ட் டைம் 35 வாங்கி 25 வாங்கி 18 ஜெயிச்சாங்க. இந்த முறை வந்து திமுக வந்து 20 தான் சீட்டு கொடுக்கும், 20 கொடுத்து 20 ஜெயிக்க வைக்கணும்னு சொல்கிறாங்கன்னு அந்த பக்கம் அப்படி ஒரு கதை ஓடுது. இன்னொரு பக்கம் வந்து அவர் விஜயோட போயிடுறதை தடுக்கணும்னு கலைஞரும் விரும்புகிறாரு. காங்கிரஸ்குள்ளே ஒரு செக்ஷனுக்கு தவிர மற்றவங்க யாரும் திமுகவோட போகிறத விஜயோட போகிறத விரும்பலைன்றாங்க. ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்தாருன்றது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு வாரமாக வந்து காங்கிரஸ் விஜயோட போகுதுன்னு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தப்போ ஐவர் குழுவை போட்டு திமுகவை பார்த்துட்டு வந்தோடனே சரி செட்டில் டவுன் ஆகிடுச்சு நான். ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி போய் ராகுல் காந்திக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி அவர் போய் பார்க்குறாருன்னா அப்போ ஏதோ விஷயம் இருக்குது. எந்த அளவு போகும்னு நம்மளால் தெரியல. நான் இன்னமும் நம்புகிறேன் திமுக காங்கிரஸ் கூட்டணி 26 தொடரும், அது உடையாதுன்னு நான் உறுதியாக இப்பயும் நம்புகிறேன். ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி போய் இவ்வளோ நடந்த பிறகும் பார்த்ததுன்றது ஒருவேளை காங்கிரஸ் வேறு ஏதாவது பிளான் பி வச்சுருக்காங்களோன்ற சந்தேகத்தை கலப்புது. வாய்ப்பு அதுக்கு குறைவு. இந்த கூட்டணி தொடரும் தான் நான் நினைக்கிறேன். அதாவது திமுக இடம் கூடுதல் சீட்டை வாங்குறதுக்காக, லாஸ்ட் டைம் வாங்கினத விட 5 சீட்டை 10 சீட்டை கூட வாங்குறதுக்காக திமுக நடத்தக்கூடிய நாடகம், காங்கிரஸ் நடத்தக்கூடிய நாடகம் இது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். இப்படிப்பட்ட சந்திப்புகள் 5 பேர் கொண்ட குழு போன வாரம் தான் ஸ்டாலினை பார்த்தது. இன்றைக்கி போய் திடீர்னு பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் பார்க்குறாருன்னா அது திமுகவை சீண்டக்கூடிய வேலை. தப்பு ரைட்டுன்னு எதுவும் கிடையாது, அது வேறு விஷயம். திமுகவை சீன்ற வேலையை தான் காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
Okay sir. ஆனால் பீகார் தேர்தலுக்கு அப்புறமா காங்கிரஸ் கொஞ்சம் பலவீனமாக இந்தியா முழுமைக்கும் காணப்படுறதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போது திமுகவோட இந்த டிசிஷன் 25 சீட்டு தான் அப்படின்றது சரியாக தானே சார் இருக்கும்?
இது பாருங்க தம்பி, சரி தப்புன்னு நம்ம வெளியே வந்து சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 100 சீட்டு வேணால் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்கலாம். இல்லை 100 சீட்டு வேணால் 60 சீட்டு ஆட்சியில் பங்கு, சரி 60 கூட வேணால் 41 சீட்டு கடந்த முறை 16ல் வாங்கினமே கொடுன்றாங்க.
ம்.
இல்லை சரி தப்புன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ஓகே
அவங்க கேட்குறதும் தப்பு இது கிடையாது. கூட்டணியில் அதிகாரம் வேணும்னு கலைஞர் வந்து ஸ்டாலின் மறுக்கிறதும் தப்பு கிடையாது. ரெண்டுமே வந்து தப்பே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா இதுதான் அரசியல். என் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரக்கூடாது வரணும்னு அவங்க ஆசைப்படக்கூடாதா காங்கிரஸ்? அது என்ன பெரிய குத்தமா?
okay
அப்போ தேர்தலில் இருக்குது, தேர்தலில் அரசியல் நிற்கிறது அதிகாரத்துக்கு வரணுன்றது தான். அதே வேணான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே
அதனால் இதில் வந்து சரி தப்புன்னெலாம் எதுவும் கிடையாது.
ஓகே சார், விஜயை ஆப்ஷனாக பார்க்குறாங்களா காங்கிரஸ்?
கண்டிப்பாக. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அது குதிராது. நான் உறுதியாக நம்புகிறேன், திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். கூடுதல் சீட்டு திமுக கிட்ட வாங்குறதுக்காக காங்கிரஸ் போடக்கூடிய நாடகம் இது. அந்த ஐவர் குழு சந்தித்தப்போ அவர்களுக்கு சரியான வரவேற்பு கிடைக்கவில்லைன்னு ஒரு கருத்து இருக்குது. திமுக தலைமை அவர்களை சரியாக கவனிக்கவில்லை, அவர்கள் சொல்வதை கேட்க மறுக்கிறார்கள்னு தகவல் வந்தது. ஸோ இது எப்படியும் காங்கிரஸ் வேறு எங்கேயோ போயிடாமல் இருக்கிறதுக்கு செக் வைக்கிறது தான் அன்றைக்கி கூப்பிட்டு முதலமைச்சரே பார்த்துட்டார் திமுக தலைவர். ஆனால் இப்போ மறுபடியும் இவங்க பேசுகிறாங்க அப்படின்னா ஹைகமாண்டோட ஆசீர்வாதம் இல்லாமல் பேச மாட்டாங்க.
Okay okay sir, without DMK காங்கிரஸோட நிலை தமிழ்நாட்டில் என்னவா இருக்கும் சார்?
வித்தவுட் டிஎம்கே காங்கிரஸ் சைபர், 234 சைபர்.
தமிழ்நாட்டில்
ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஒரு 70 சீட்டுக்கு மேலே ஜெயிக்காது.
70 சீட்டு.
ஆமாம், அதிகபட்சம் அதிகபட்சம் அதிகபட்சம். காங்கிரஸோட ஓட்டு வந்து கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்ட் 4% ஓட்டு இருக்குன்னா அக்ராஸ் the எல்லா தொகுதியிலையும் குறைஞ்சது 3000 ஓட்டு, அதிகபட்சம் 10,000 12,000 வரைக்கும் கூட இருக்கும். தென் மாவட்டங்களெல்லாம் காங்கிரஸுக்கு கூடுதலாகவே இடம் இருக்கும். தனியாக நின்னா காங்கிரஸ் சைபர். ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் திமுக நின்னா திமுக 70 சீட்டுக்கு மேலே போகாது. ஆட்சி அமைப்பதுன்றது கஷ்டமாயிடும், அதிகாரம் கையை விட்டு நழுவிடும்.
ஓகே.
அப்போ பாத்தியதை யாருக்கு அதிகம்? திமுக தான் அதிகம் காங்கிரஸோட. காங்கிரஸ் இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது என்ன காங்கிரஸுக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, 60 வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ நான் புதுசாக வந்து நீ அவங்கள மிரட்ட முடியும்?
ஓகே சார், ஒருவேளை ராகுல் காந்தி விஜய் அந்த கூட்டணி வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா அது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஓட்டை உடைப்பாங்க, ஆட்சி அமைப்பாங்களான்றது கஷ்டம். ஓட்டை உடைப்பாங்க, திமுகவோட வெற்றியை சிதைப்பார்கள். இந்த மாதிரி ஓட்டு பிரியதால் ஏடிஎம்கே ஜெயிக்க கூட வாய்ப்பு அதிகம். தனியான விஜய் காங்கிரஸ் போய் நின்னாங்கன்னா அவங்க பெருசாக ஜெயிக்கலாம் முடியாது. ஆனால் திமுக வெற்றியை சிதைப்பாங்க. லாபம் அடைய போகிறது அண்ணா திமுகவாக இருக்கும். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஓகே.
விஜயும் ராகுலும் ஒரே மேடையில் வந்தாங்கன்னா அது தமிழ்நாட்டில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். வாய்ப்பு குறைவு. காங்கிரஸ் அவ்வளோ வெளிப்படையாக கழட்டி விட்டுட்டு திமுக போவதை நான் நம்புகிறேன். ஆனால் இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்க்குறது, இன்னும் சில நாட்களில் சிலர் போய் விஜயை பார்க்குறதுலாம் திமுகவை வழிக்கு கொண்டு வர வேலை. ஒழுங்காக இருங்க, நாங்கள் கேட்டதை கொடுத்துருங்க, என்னமோ எங்களுக்கு ஒன்றும் அதிகாரம் இல்லை, பீகாரில் தோற்றோம், மகாராஷ்டிரா எப்போ ஜெயித்தோம், நான் தான் 14 வருஷமாக தோற்றுன்னு இருக்கோம், புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசுகிறீங்க. ஆகவே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதத்தில் நடந்து கொண்டால் உங்களுக்கு நல்லது என்ற மெசேஜ் அங்கே போகும். அவ்வளோ சுலபமாக காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது நான் உறுதியாக நம்புகிறேன். விஜயை போய் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தது முக்கியமான ஒரு நிகழ்வு. நான் இதை எப்படி பார்க்கிறேன் என்றால் திமுகவை வழிக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இதை அவங்க செய்கிறாங்க. ஏன்னா திமுக வந்து 25 சீட்டுக்கு மேலே ஒன்று கூட கிடையாது. இதான் சொல்ல போனால் சிலர்லாம் 20 சீட்டு தான் கொடுப்போன்றாங்களாம்.
ஆகவே அதை மாற்றுறதுக்கு, கூடுதல் சீட்டு வாங்குறதுக்கு காங்கிரஸ் போடக்கூடிய நாடகம்.
அதை தாண்டி கூட்டணி பேச்சுவார்த்தைன்றது விஜயோட சாத்தியமே இல்லைன்னு சொல்ல எடுத்துக்கலாமா சார்?
26ல் திமுக விஜய் கூட்டணி, காங்கிரஸ் விஜய் கட்சி கூட்டணிக்கு சாத்தியம் இல்லை என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். வாய்ப்பே கிடையாது அது. ஆனால் இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க. திமுக கிட்ட அவங்களுக்கு எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கல.
ம்.
அதனால் அவங்க வந்து திமுகவை சீன்ற வேலையில் இறங்குவாங்க. திமுக தொடர்ந்து முரண்டு பிடிச்சுன்னா அப்போ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வேறு போகலாம். பட் அதுக்குள்ளேயே அது முடிஞ்சிடும். சோனியா காந்தி நேரடியாக பேசினாங்கன்னா பிரச்சனை தீர்வு ஆகிடும்.
ஓகே
25 சீட்டுன்றது கூட காங்கிரஸ் கேட்குற சீட்டை கொடுத்தாங்கன்னா ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். அது இல்லைன்னா வந்து மேலும் மேலும் சிக்கலாகும். பட் அப்போ கூட கூட்டணி உடையும்னு நான் நம்பலை.
ஓகே
வாய்ப்பு அதுக்கு மிக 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 குறைவுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், தவெகவில் அனுபவஸ்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக தாவேக்காக்கு நல்லது தான்.
தவெகவுக்கு அதுக்கு நல்லதா?
sengottaiyan போனது நல்லது. நாஞ்சில் சம்பத் நல்லதாக கெட்டதான்னு அவர் நடந்துக்கிற முறையை பொறுத்தது.
ஓகே.
ஏன்னா அந்த வாய் இருக்குல்ல, வாய், அந்த வாயிலே வடை சுட்டு தான் அவருக்கு பழக்கம்.
ம்.
அவரோட பலம் பலவீனம் ரெண்டுமே அதுதான். விஜய் கட்சி அவரை எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகிறது என்பதை பார்க்கணும். இப்போ பூரா இளைஞர்கள், ஜென்சி கேட்டகரி பசங்க தான் இருக்காங்க. இந்த அனுபவஸ்தர்கள் வந்தாங்கன்னா அவங்கள வழிகாட்டுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். நல்லதும் கெட்டதும் கலந்தது வாழ்க்கைன்ற மாதிரி முதியவர்களும் இளைஞர்களும் இருப்பது தான் ஒரு கட்சி.
ஓகே
அனுபவமும் இருக்கணும், இளைஞர்களும் இருக்கணும். இந்த மாதிரி போய் சேர்றவங்களால ப்ராடாக பார்த்தா நல்லது தான் நடக்கும். எலெக்ஷன் டைமில் நாஞ்சில் சம்பத்தெல்லாம் உள்ளே இருக்கிறது விஜய்க்கு தான் நல்லது.
ஓகே சார், தவெகவோட
That is Vijay கட்சிக்குள்ளே இருக்குது, உள்ளே இருக்குதுன்னா ஜெயிலில் நினச்சிக்காதீங்க.
ஓகே
விஜய் கட்சியில் போய் சேர்ந்த நாஞ்சில் சம்பத்து அங்கேயே தேர்தல் வரைக்கும் தாவேக்கால தொடர்றது தவெகவுக்கு நல்லது.
ஓகே சார், தவெகவோட கேட் வந்து ரொம்ப நேரம் க்ளோஸில் இருந்தது சார். இப்போது கொஞ்சம் திறக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போது திறக்கிறப்போ எல்லாரும் உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க.
அதுதான் சிக்கல். அவர் ஆனால் இது வரைக்கும் கேட்டை பார்த்து பார்த்து தான் திறந்துட்டு இருக்கார். அவர் எல்லாருக்கும் கதவு திறக்கல.
இல்லை, sengottaiyan உக்கு திறந்தப்போ ஓகே, நாஞ்சில் சம்பத்து அப்படின்றப்போ
அதான் நாஞ்சில் சம்பத்துன்றதும் அது ஒரு அறிகு, ஒரு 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 எச்சரிக்கை, ஒரு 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 இது மாதிரி ஒரு இண்டிகேஷன், அது ஒரு அறிகுறி. மொத்தமாக மூடி கிடந்த கதவு இப்போ திறக்க ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோ பேர் போவாங்கன்னு நமக்கு தெரியாது. அவர் எல்லாரும் சேர்த்து பாரு. ஏன்னா நாஞ்சில் சம்பத்து மேலே ஊழல் குற்றச்சாட்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் பதவியிலே இருந்ததில்லை.
இல்லை. ஆமாம்
பேசுவார், பேசிக்கிட்டே இருப்பார். இருக்கிற கட்சிக்கு துரோகம் பண்ணுவார், சேம் செட் கோல் போடுவார். நாளைக்கு என்ன பண்ண போகிறாருன்னு இன்றைக்கி நைட்டு 11:59 வரைக்கும் ஒன்று பேசிட்டு 12 மணிக்கு மாற்றி பேசுவார். உதயநிதி பிறந்த நாளில் போய் பேசினார்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
விஜய் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினார்.
ம்.
இப்போ கண்டபடி திமுக உதயநிதியை விமர்சனம் பண்ணுவார். அது கண்டிப்பாக தாவேக்காக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும். அந்த அளவில் அது வந்து விஜய் கட்சிக்கு லாபம் கொடுக்கக்கூடிய விஷயந்தான்.
ஓகே
பட்டு அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் விஜய் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வருமானு அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஓகே
திமுகவோட வெற்றி வாய்ப்பை அவங்க ஆட்டி பார்க்கலாம், அசைச்சு பார்க்கலாம்.
அதை தாண்டி அவங்க ஜெயிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு குறையும்.
ஓகே சார், சேர்ந்த எல்லாருமே தனக்கு பர்சனலாக ஏதோ ஒரு பகை இருக்குது, அந்த பகையை தீர்த்து கொள்ள மட்டுமே விஜய் கிட்ட சேர்றாங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லை நாஞ்சில் சம்பத் நேற்று பேசுகிறப்போ நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு எனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். sengottaiyan வார்த்தையும் அதே மாதிரி இருந்தது.
அவர் எல்லா இடத்துலையும் தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தான் பேசுவார். அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். மற்ற அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்க?
பகைமையை தீர்த்து கொள்ள மட்டுமே சேர்றாங்களா?
அதான் அரசியல். நண்பனோட எதிரி எனக்கு நண்பன், அதான் அரசியல். பட் விஜய் எல்லாரையும் அப்படி சேர்த்துப்பார்னு எனக்கு தோணலை. அவர் கரெக்டாக ஆளை எடை போட்டு தான் தூக்குறாரு. அதனால் எல்லாரும் விரும்புகிற எல்லாரும் விஜய் கட்சிக்கு போய்விட முடியாது. ஆனால் இப்போ இந்த அனுபவஸ்தர்கள் போயிருப்பது விஜய்க்கு நல்லது.
ம். ஓகே
அது மக்கள் மத்தியில் அவங்க கட்சி வளர்கிறதுக்கு வழிவகுக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் ப்ராக்டிக்கலி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுங்க.
ஓகே
இன்னும் சில பேர் போகிறாங்கன்றாங்க. அப்படி போனாங்கன்னா அது பெரிய நியூஸ் தான்.
ஓகே. அனுபவஸ்தர்கள் போய் சேரும்போது அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய வழக்குகளும் தவெகவோடு போய் சேர்ந்துடுது.
அது உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஓட்டு மட்டும் பொண்டாட்டி புருஷன் சொல்கிறத பொண்டாட்டி கேட்க மாட்டான் இந்தியாவில். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒன்று மட்டும் இந்தியாவோட பலமே அதுதான். அதனால் நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் அவங்க சொல்கிறத அப்படியே போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. போடலாம், போடாமலும் போகலாம். கணவன் போனதாலேயே மனைவி வந்து அதே பாதையில் போகணுன்னு அவசியம் கிடையாது. அது கட்சி மாறி கட்சி மாறி ஓடுறவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க மனைவிமார்கள்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க. புருஷன் சொல்கிறத கேட்டுலாம் நான் நம்பலை. அதில் அவங்க வேறு வேறு கால்குலேஷன்ஸை போடுவாங்க. அதனால் இந்திய பெண்களை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அந்த ஆங்கிளில் அதை பார்க்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
சார், இந்த வாச்சாத்தி வன்கொடுமைன்னு சொல்லிட்டு sengottaiyan மீது ஒரு பெரிய அலிகேஷன் வந்து அதுக்கு இன்னைக்கு அவர் பதில் சொல்லும் விதமாக அதெல்லாம் பழசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமாம். ம் ம் அதெல்லாம் வர 33 வருஷம் ஆச்சு.
இருந்தாலும் அது ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண சார்.
அதெல்லாம் அந்த வழக்கில் இருந்தெல்லாம் அவர் மேலே ஒன்றும் குற்றச்சாட்டெல்லாம் எதுவும் நிரூபிக்கப்படலை. அவர் மேலே எனக்கு தெரிஞ்சு சார்ஜ் ஷீட்டும் போடலை. ஆகவே வந்து இவையெல்லாம் வந்து sengottaiyan ஐ பிடிக்காதவங்க கிளப்பி விட்றது. இதே sengottaiyan திமுகவில் போய் சேர்ந்திருந்தால் இந்த வாடகை வாய்கள்லாம் அதை பற்றி பேசாது. நான் உங்களை சொல்லலை.
ம்.
இன்றைக்கி சமூக வலைதளங்களில் sengottaiyan உக்கு எதிராக நடத்தப்படுகிற பிரச்சாரத்தை வச்சு நான் சொல்கிறேன்.
ஓகே
அது திமுகவோட கைக்கூலிகள், அறிவாளி அல்சேஷன்கள் செய்யக்கூடிய வேலை. காசு கொடுத்தா அவங்க என்ன வேணால் செய்வாங்க, யாரை வேணால் போய் கடிப்பாங்க.
ஓகே.
அந்த காரியம் தானே ஒழிய வாச்சாத்தி விஷயத்தில் வந்து sengottaiyan உக்கு இப்போ அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக உருவெடுக்காதுன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அப்போ தான் சிபிஎம் இப்போ இருக்க நம்முடைய மாநில செயலர் சண்முகம் அவர்களே குற்றம் சுமத்தினார்.
ம்.
தான் வந்து சாட்சியம் அளிக்க போகும்போது அதில் பிரச்சாரத்துக்கு போகும்போது sengottaiyan ஆட்களை தான் தடுத்ததெல்லாம் அவர் பேசினார்.
ஆமாம்.
ஆனால் இதை செய்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு 4 தேர்தலில் சிபிஎம்மும் அதிமுகவும் அலையன்ஸில் இருந்திருக்கு.
Okay
2099 மக்களவைத் தேர்தல், 2001 சட்டமன்ற தேர்தல், அதேமாதிரி 99 மக்கள் அசம்பிளி லோக்சபா எலெக்ஷன், 21ல் பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன் நின்றுருக்காங்க. ஆகவே கடந்த காலங்களில் என்றைக்கும் நடந்தது எடுத்து வந்து நீங்கள் இன்றைக்கி சண்முகம்லாம் பேசுகிறாரு, சிபிஎம் பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் அதிமுகவோடு ஒட்டி உறவாடி கொஞ்சம் குழாவுனீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதனால் இது ஒரு இஷ்யூவாக மாறாதுங்க. அதாவது sengottaiyan உக்கு எதிராக வாச்சாத்தி இஷ்யூ தேர்தல் நேரத்தில் ஒரு பிரச்சனையாக மாறவே மாறாது. அதெல்லாம் முடிஞ்சு போனது. அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, நிரூபிக்கப்படவும் இல்லை. அவர் மேலே ஊழல் வழக்குகள் போடப்பட்டது. நான் வாச்சாத்தி விஷயத்தில் சிபிஐ அவரை சார்ஜ் பண்ணலை.
okay okay sir. Sir, Vijay மீது இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு அலை இருந்தாலும் ஒரு சில சென்சேஷனல் இஷ்யூவில் விஜய் அமைதி காக்கிறது அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வை உண்டு பண்ணுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த ஆணவ கொலை சம்பவத்தில் விஜய் அமைதி காத்தது, இப்போவும் அமைதி காக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களில் சென்சேஷனல் இஷ்யூஸில் விஜய் அமைதி காக்கிறார்.
அது அவர் மீது இருக்கக்கூடிய குறை. உதாரணத்துக்கு இப்போ thiruparankundramissue, எல்லா கட்சிகளும் கருத்து தெரிவிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
விஜய் அமைதியாக இருக்கார். நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா you cannot afford to keep quiet. நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இந்த பக்கமாவது அந்த பக்கமாவது. கோர்ட்டு உத்தரவை மீறியது தவறு தான். ஆயிரம் நியாயம் நம்ம பக்கம் இருந்தாலும் நம்ம கோர்ட்டு உத்தரவை அமல்படுத்திட்டு அதுக்கு பிறகு அப்பீலுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்குன்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தால் கூட மரியாதையாக இருந்திருக்கும்.
ம் ம்
இல்லை கோர்ட்டெல்லாம் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வந்து மத நல்லிணக்கம் தான் முக்கியம், கோர்ட்டாவது டேஷ் ஆகுதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுறது ஒரு இஷ்யூ. ஓப்பனாக இப்போ சீமான்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார், சங்கிகள் வந்து அங்கே விளையாடுறாங்க, அதை நம்ம அனுமதிக்கக்கூடாது.
ம் ம்
நீதிமன்ற அவமதிப்பு பற்றிலாம் அவர் கவலையப்படலை.
ஆமாம்.
இந்த பக்கம் வந்து பிஜேபியெல்லாம் வந்து இது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஒரு அரசியல் கட்சி அடுத்து நான் தான் ஆட்சிக்கு வரப்போகிறேன், போட்டி திமுகவுக்கா தாவேக்காவுக்கா தான் என்று சொல்லக்கூடிய விஜய் நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க மக்கள் என்றார். இப்போ எந்த கான்ஃபிடென்ட்டாக இருக்காது? என்ன கான்ஃபிடென்ஸில் வச்சு நீங்கள் அரசியல் பண்ண போகிறீங்க? முக்கியமான பிரச்சனையில் வாய்மூடி மௌனியாக இருக்கீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் எப்படி வரும்? உண்மை இருந்தால் தான் கான்ஃபிடென்ஸ் வரும். உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் நான் பாரதி, இல்லையா? உண்மை இருந்துன்னா உன்னுடைய வாக்கில் ஒளி உண்டாகும்.
ம்
உண்மையோட அழகு வேறு எதுக்குமே கிடையாது. உனக்கு வேறு எதுவுமே தெரிய வேணாம், நீ உண்மையாக இருக்குன்னு மட்டும் முடிவு பண்ணால் கூட இந்த வாழ்க்கையில் ஜொலிப்பாய். அதுதான் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கு நிலையை ஒளி உண்டாம்ன்றது.
ம்.
இப்போ நீ வாயை திறக்காம மௌனம் வந்த அடுத்து நான் தானே முதலமைச்சர், எனக்கும் தாவேக்கு திமுக தான் போட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன்றைக்கி சமூகம் இரு கூறாக பொளந்து கிடக்குது thiruparankundramissue-வில். ஏன் இந்த சம்பவம் நடந்து இன்னும் கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆக போகுது? ஏன் விஜய் இது வரைக்கும் எந்த கருத்தும் தெரிவிக்கல? எது எதுக்கோ கருத்து தெரிவிக்கிற விஜய் இதுக்கு ஏன் கருத்து தெரிவிக்கல? ரொம்ப நாளைக்கு இந்த அமைதி இருக்க முடியாது.
சார், இந்த அமைதிக்கு பின்னாடி விஜயோட அரசியல் கணக்கு என்ன சார் இருக்கும்? இதுக்கு இதில் பேசினா நம்மளுடைய அந்த குறிப்பிட்ட சமூகத்தினோட வாக்குகள் இல்லை குறிப்பிட்ட மதத்தினோட வாக்குகள் விழாதுன்னு நினைக்கிறாரா?
இருக்கலாம். இன்றைக்கி இந்த மௌனத்துக்கு பின்புலமாக என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க. வாக்கு வங்கி அரசியல் தான். அது எவ்வளோ ஆபத்தானது. இப்போ வாய் திறக்கணும் இல்லைங்க விஜய். thiruparankundramissue பற்றி விஜய் அமைதியாக இருக்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? நேற்று நாஞ்சில் சம்பத்து சொல்கிறாரு அமைதியாக இருப்பதே நல்லது. இவர் யார் சொல்கிறதுக்கு?
ம்.
இவர் நேற்று போயிட்டு வந்தார் இல்லையா? அப்படி தானே சொன்னார் அவர்.
ஆமாம், அப்படியே சொன்னார்.
அது எப்படி இருப்பா அமைதியாக? தாவேக்கான்ற கட்சியோட ஸ்டாண்ட் என்ன? அது பதில் சொல்லு. நீ தனிப்பட்ட விஜய் தான் நான் கேட்க போகிறது கிடையாது. சினிமா நடிகர் விஜய்னா என்ன அவரை பற்றி யாரும் பேசவே மாட்டாங்க. அவர் ஒரு நடிகர், அவர் விருப்பப்பட்ட விஷயத்தில் கருத்து சொல்வார், இல்லை அமைதியாக இருப்பார். நீ சொல்லி தான் ஆகணும், நம்ம யாரும் அடம் பிடிக்க முடியாது. ஆனால் தாவேக்காவோட கட்சியோட நிறுவனர், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், ஒரு அரசியல் கட்சி மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ள அரசியல் கட்சி தான் அது. ஒரு தேர்தலை சந்திக்காட்டி கூட அந்த கட்சியோட தலைவர் முதலமைச்சராகவோ எதிர்கட்சி தலைவராகவோ கூட அடுத்த தேர்தலில் வரத்துக்கோ அல்லது அதுக்கு அடுத்த தேர்தலில் வரத்துக்கோ வாய்ப்புள்ளவர். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார் விஜய். ஓட்டா மாறுதா இல்லையா அது ஒரு விஷயம். அவர் எப்படி அமைதியாக இருக்க முடியும்?
அமைதியாக எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்?
ஓகே சார், இந்த விஷயத்தெல்லாம் வச்சு திரும்ப திரும்ப அவரை சொல்கிறாங்க சார், பிஜேபியோட ஏதோ ஒரு பிரான்ச் தான் விஜய்.
ஏங்க இதெல்லாம் பிடிக்காதவனை தூக்கி அவன் இவனுக்கு பிரான்ச்சு, இவனுக்கு அவன் பிரான்ச்சு, அவனுக்கு இவன் கொடை பிடிக்கிறான், இவனுக்கு அவன் வந்து மொக்கா போட்டு மொக்காட்டா முகமூடி இப்படிலாம் பேசுறதுன்றது வந்து தோற்றுப்போன மக்களால் தோற்கடிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் அமைப்புகளோட புலம்பல் இது. புலம்பல், இது பேர் புலம்பல். ஒரு வீரன் என்றும் புலம்ப மாட்டான். புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ம்.
ஆகவே இவனை அவனுக்கு பி டீம், அவனை இவனுக்கு பி டீம்ன்றது தனக்கு பிடிக்காதவனெல்லாம் பிஜேபிக்கு பி டீம்னா அப்போ ராஜ்நாத் சிங்கை கூட்டின்னு வந்து கருணாநிதி நாணயத்தை வெளியிட்டீங்களா, திமுக பிஜேபியோட பி டீம் தானே.
ஓகே.
ராத்திரி பூரா என்னால் தூங்க முடியல, கலைஞரை புகழ்ந்து ராஜ்நாத் சிங் பேசுனதை கேட்டுன்னு அடுத்த நாள் ஸ்டாலினை பதிவு போட்டார். அப்போ திமுக வந்து பிஜேபியோட பி டீம் தானே அப்படின்னு சொல்லலாம்ல.
ம்.
அதனால் திமுகவை எவன் எதிர்த்தாலும் அவனை சங்கின்றதும் அவனை வந்து பி டீம்ன்றதும் திமுகவுக்கு கைவந்த கலை. உண்மை அது அல்ல, உண்மை அது அல்ல. இன்றைக்கி மக்கள் இந்த அரசுக்கு எதிராக எவ்வளோ, இந்த அரசாங்கத்தில் எவ்வளோ தவறுகள் நடக்குது, அது போராட வேண்டியவங்க போராட முடியல. எதிர்கட்சிகள், மீடியா கிட்டத்தட்ட திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ சிலர் வாய் திறக்கும்போது உடனடியாக அவங்கள முத்திரை குத்தி அவங்க கதையை முடிக்கணும்னு பார்க்குறாங்க. இந்த பருப்பு ரொம்ப நாள் வேகாது.
ம்.
ஒரு கட்டத்தில் மக்கள் திரும்பி கேட்பாங்க, பிஜேபியாக இருந்தால் என்ன தப்பு, ஆர்எஸ்எஸ் இருந்தால் என்ன தப்புன்னு கேட்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு புரியும். அப்போ தான் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுவாங்க. அதனால் வந்து இந்த அரசின் மீது, திமுக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடியவர்களை தனி முறையில் தாக்குத, தனிப்பட்ட முறையில் தாக்குறதுன்றது அது கைவந்த கலை.
ஓகே.
ஆட்சியாளர்களுக்கு, ஊழல்வாதிகளுக்கு கைவந்த கலை.
ஓகே சார், விஜய் வந்து புதுச்சேரியில் தன்னோட ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டிருந்தார், அனுமதி மறுத்திருந்தாங்க. டிசம்பர் 9ஆம் தேதி கூட்டம் போடுறதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் காட்டக்கூடிய ஆர்வத்தை விட புதுச்சேரியில் ஆர்வம் அதிகமாக காட்டுகிறார்கள் என்று சொல்கிறாங்க.
அதிகமாகலாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு யூனியன் டெரிட்டரிங்க. எப்பயுமே ஒரு பெரிய மாநிலத்து பக்கத்தில் ஒரு யூனியன் டெரிட்டரி இருக்குன்னா அந்த இடத்துலையுமே வந்து இந்த மெயின் லேண்டில் இருக்க கட்சிகள் அங்கே கிளை வச்சுருப்பாங்க.
ஓகே.
சிவாஜி அந்த காலத்தில் இருக்கும்போதே அங்கே இருந்தது. அப்புறம் வந்து இவர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதும் பாண்டிச்சேரியில் கிளை இருந்தது, கமலுக்கு இருந்தது.
ம்.
அது ஒரு சின்ன விஷயம், அது ஒரு பெரிதுபடுத்த தேவையில்லை. அது வந்து தமிழ்நாட்டோட ஒரு அங்கம்னு அதை நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா it's a union territory.
Okay.
அங்கே அரசியலே வேறு, அது ஒரு சின்ன நிலப்பரப்பு. அங்கே ஒருத்தன் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவனுக்கு ஒன்றும் பெருசாக எதுவுமே கிடையாது.
ஓகே சார், ஆனால் அந்த இடத்துல ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல. இப்போ விஜயோட ரோட் ஷோவுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க.
கொடுக்க மாட்டான், அவ்வளோதாங்க, கொடுக்க மாட்டாங்க. அது வந்து தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் புதுச்சேரியும் எடுக்கும். நிர்வாக ரீதியாக அவங்க அப்படி தான் எடுப்பாங்க காலகாலமாக. ரெண்டாவது அங்கே பேசேஜஸ், நேரோ பேசேஜஸ், சந்துகள்லாம் குறுகிய சந்துகள். இன்னொன்று நான் கேட்குறேன், கரூர் சம்பவம் நடந்து 41 பேர் செத்து இன்னமும் அந்த விசாரணை முழுமை பெறல, யார் உண்மை குற்றவாளி என்று கண்டுபிடிக்கப்படவில்லை.
அந்த ஈரம் கூட இன்னமும் காயலை. அதுக்குள்ளே வந்து நான் வந்து புதுச்சேரியில் ரோட் ஷோ பண்ணணுன்னு பர்மிஷன் கேட்குறாருன்னா விஜயோ விஜய் கட்சிக்கோ மனசாட்சியே இல்லையா? இவர்களுக்கு மனசாட்சி என்பதே இல்லையா? இப்படித்தான் நாம் கேட்க வேண்டும். கரூர் சம்பவத்துலேருந்து நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? நாளைக்கு இன்னொரு இன்சிடென்ட் நடக்குதுங்க புதுச்சேரியில், யார் பொறுப்பு? யார் பொறுப்பு சொல்லுங்கள்?
இங்கே குற்றம் சாட்டின மாதிரி அங்கே சாட்ட முடியாது.
முடியாது.
ஆமாம்.
இல்லை, முதல்ல இந்த தைரியம் எப்படி வருது? இந்த துயர சம்பவத்துக்கு பிறகு 3 மாதம் கூட முடியல, நான் மறுபடியும் ரோட் ஷோ போனால் அங்கே போய் நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு இருதயமே இல்லையா? பப்ளிக் மீட்டிங் போடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு இடத்த வாடகை பிடிங்க, மீட்டிங் போட்டு பேசிட்டு போங்க. இல்லை சின்ன சின்ன மீட்டிங்ஸாக பேசுங்க, 10 மீட்டிங்ஸு. அதெல்லாம் விட்டுட்டு அதாங்க இது வந்துங்க எப்படி சொல்கிறது, அது வந்து பதவி மோகம் இருக்குல்ல, அது வந்து கண்ணை மறைக்குது. கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சு 100 நாள் முடியல, போய் நான் வந்து பாண்டிச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்குறேன்னா உங்களுக்கு அப்போ குற்ற உணர்ச்சியே இல்லையா?
ம்.
விஜய்க்கோ விஜய் கட்சிக்கோ நீங்கள் எந்த தப்புமே பண்ணலையா? எந்த தப்பும் நீங்கள் பண்ணல. போய் புதுச்சேரியில் தமிழ்நாடுக்கு எடுத்தது மட்டும் போதாதுன்னு புதுச்சேரிக்கும் போகிறீங்களா? அவன் தான் பப்ளிக் மீட்டிங் நடத்திக்கணும்னு அனுமதி கொடுக்குறான்ல, அப்புறம் எப்படி போய் ரோட் ஷோ கேட்டால் அனுமதி கொடுப்போம்? ரெண்டாவது ரொம்ப சின்ன ஊருங்க இது. இந்த மாதிரியான விஷயம்லாம் நாங்கள் பண்ண முடியாது.
ஓகே சார், தவெக பொதுக்கூட்டங்களை விட ரோட் ஷோவுக்கு அதிக ஆர்வம் காட்டுறாங்க. என்ன சார் காரணமாக இருக்கு?
நல்ல கேள்வி. அது வந்து ஒரு அனுபவ பக்குவப்படாத கட்சியாக இருக்குது. கீழேருந்து கிராஸ் ரூட் லெவல்லேருந்து வந்திருந்தாங்கன்னா ஒரு கட்சின்றது என்ன, கல்விச்சாலைகள் அமைக்கணும், படிப்பகங்கள் திறக்கணும், மக்கள் பிரச்சனைகளுக்காக உள்ளூர் மட்டத்தில் போராடணும், எல்லா பிரச்சனையை பற்றின புரிதல் இருக்கணும், நிதியை திரட்டணும், நேர்மையாளர்களாக இருக்கணும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேர்தல் களத்தில் நிற்கணும். இது எல்லாத்தையும் தான் நீங்கள் பண்ணணும். ஆனால் இவங்க வெறும் road show road show road ஷோனா இன்றைக்கி அந்த ரோட் ஷோக்கு அனுமதி மறுக்கப்பட்ட பிறகு கட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையான்ற எண்ணமே வந்துடுச்சு இல்லையா?
ம்.
ஒரு அரசியல் கட்சியோட அடையாளம் வந்து அது இயங்குறதுக்கு 1000 அறிகுறிகள் இருக்குது. அது உயிருடன் இருக்கின்றது. வெறும் ரோட் ஷோ மட்டும் அளவுகோல் இல்லை. பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், அஃப்கோர்ஸ் ரோட் ஷோ முக்கியம். ரோட் ஷோன்றது இப்போ இருக்க கான்செப்ட் ஓகே வச்சுக்கோங்க. அதன் பிறகு வந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக உள்ளூர் அளவிலும் மாநில அளவிலும் தெருத்து போராட்டங்களை முன்னெடுப்பது, பெரிய அளவில் மக்கள் போராட்டங்களை முன்னெடுப்பது, மக்களுக்காக தெருவில் வந்து நிற்கிறது, நீதிமன்றங்களை நாடுவது, மக்கள் பிரச்சனைகளுக்காக நீதித்துறையோட உதவியை வழக்கு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுறது, தொழிலாளர்கள் மத்தியில் தொழிற்சங்க அணி கட்டுறது, தொண்டர் படையை உருவாக்குறது, குறிப்பாக பெண்கள் குழந்தைகளை மையமாக வைத்து நலத்திட்ட உதவிகளை முன்னெடுப்பது, கேம்ப் நடத்துறது, இந்த மாதிரி 1000 விஷயம் இருக்குது பாலிடிக்ஸ்னால்.
ம்.
அது எதுவுமே இல்லாமல் எலெக்ஷனுக்கு 2 மாதம் முன்னால் வந்து அப்படியே வருவேன், கான்ஃபிடென்ட்டாக இருங்களே மக்கள் வந்து சொயின்னு மேலே ஏறி போயிடுது. போனால் அப்புறம் ஒரு மாதம் ஆளே காணும்.
Okay sir.
வர்றது திடீர்னு வர்றது, அப்புறம் 15 நாள் அது ஒரு மாதம் ஆளே காணும். அடுத்து எப்போ வருவான்னு தெரியாது. இது எப்படி கட்சி? அப்புறம் செகண்ட் ரேங்க் லீடர்ஸும் கிடையாது. எப்படி கட்சி வளரும்?
சோஷியல் மீடியாவை மட்டும் வச்சு வளர்க்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா அவசியம். ஆனால் ட்ரெடிஷ்னல் மீடியாவுக்கு பக்கபலமாக தான் சோஷியல் மீடியா இருக்க முடியும் தவிர சோஷியல் மீடியா தான் மெயின், ட்ரெடிஷ்னல் மீடியா நம்பர் 2ன்றது தப்பான பார்வை.
ம்.
சோஷியல் மீடியா நல்ல ப்ரெசன்ஸ் உங்களுக்கு இருக்குது, அந்த வாழ்த்துக்கள் விஜய் கட்சி. ஆனால் சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் மட்டுமே போதும் நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் நீங்கள் செய்கிற தப்பு. மற்ற கட்சிகள்லாம் சோஷியல் மீடியாவோட இம்பார்ட்டன்ஸை லேட்டாக புரிஞ்சுட்டு வந்தாங்க, ஆனால் இன்றைக்கி கையில் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் மீடியாவும் இருக்குது, லோக்கல் இதுவும் இருக்குது. நீங்கள் வெறுமனே சோஷியல் மீடியா மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? வெறுமனே சோஷியல் மீடியா வச்சுட்டு இயங்க முடியாது, இதை புரிஞ்சுக்கோங்க. அதுவே உங்களுடைய அரசியல் என்ன என்பதுதான் கேள்வி. அது 365 நாள் 24 மணி நேரமும் விழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு பணி.
ஓகே சார், நேற்றைய தினத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள் இருந்தது. அந்த நினைவு நாளில் அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாருமே சொன்னது அதிமுக ஆட்சி மீண்டும் மலர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் ஓபிஎஸ் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வராரு, sengottaiyan அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வராரு. சிலர் சொல்கிறாங்க அதிமுக என்பது அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு.
அது உண்மைதான், அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் அப்பப்போ எடப்பாடி மறந்து பிடிப்பார். இன்னும் ஒரு 10 டேஸில் அடுத்த வாரம் 10ஆம் தேதி பொதுக்குழு, அதுக்கு பிறகு பிக்சர் கிளியர் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
15ஆம் தேதிக்குள்ளே இல்லைன்னா தனி கச்சேரின்றாரு ஓபிஎஸ். போவாரான்னு தெரியாது, இல்லை திமுகவில் போய் சேரணும்.
ம்.
அவ்வளோ ஈஸியாக அதுவும் கிடையாது. தாவேக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஓகே.
ஆனால் எல்லாரும் தாவேக்காவில் போனால் தாவேக்காவோட கேரக்டரை மாறிடும். இவ்வளோ பிரச்சனை சிக்கல் இருக்குது. இந்த மாத இறுதிக்குள்ளே அநேகமாக பிரச்சனை தமிழ்நாடு அரசியலில் ஒரு தெளிவு பிறக்கும் என்று நாம் நம்பலாம்.
ம்.
அல்லது பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கான்செப்ட்.
நன்றி ராபின்சன்.